பாம்புகள் அப்படிங்கிற பேரை கேட்கும் போதே நம்மளோட உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்க்க ஆரம்பிச்சிருங்க. வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில ஒரு சின்ன பாம்பு, அதுவும் விஷமே இல்லாத பாம்பை பார்த்தா கூட சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்பேற்பட்ட அந்த பாம்புகளை எல்லாம் பிடிக்கிறதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். வைரல் ஆகிற இந்த வீடியோல ஒருத்தர் ரோட்ல ஒரு பெரிய பாம்பு கூட சால்சா டான்ஸே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அவரை பார்த்தா பாம்பு பிடிக்கிற ஆளு மாதிரி தெரியல, அந்த வழியா போனா ஏதோ ஒரு பேசஞ்சர் மாதிரி தாங்க தெரியுது. அந்த பெரிய பாம்பை ரோட்ல இருந்து அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கர வித்தையெல்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. அந்த பாம்பும் எவ்வளவு ஆக்ரோஷமா அந்த ஆளை தாக்க வருதுன்னு நீங்களே பாருங்க. ஜஸ்ட் மிஸ்ல அந்த ஆளு உயிர் தப்புனாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்ப அந்த ஆளு பாம்பை ஹேண்டில் பண்ற இந்த வீடியோ தான் இணையத்துல அதிகமா வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.